தவக்கால 10 மணி ஜெபம். விபத்துக்குள்ளானவர்களின் விரைவான நல்வாழ்வுக்காக. கருணைமிகு ஆண்டவரே, உமது அடிகளுக்கு முன்பாக தலை வணங்குகின்றோம். வலியும் துயரமும் அனுபவிக்கும் விபத்துக்குள்ளான சகோதரர் சகோதரிகள் நல்வாழ்வு பெற உம்மை மன்றாடுகிறோம். அவர்கள் கடந்து வந்த பாரமிகுந்த தருணங்களை நீர் கண்ணீருடன் காண்கின்றீர். அவர்களின் உடலும் உள்ளமும் விரைவாக குணமடையும்படி அருள் புரியுமாக. இயேசுவே, நீர் இயற்கையிலேயே நல்வாழ்வின் ஆற்றலாக இருப்பீர். விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உடல் உறுப்புகள் மீண்டும் புதுப்பிக்கப்படவும், அவர்களின் புண்கள் ஆறவும், அவர்கள் மீண்டும் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப அருள் புரிவீராக. மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் புத்திசாலித்தனம் அளித்து அவர்கள் சிறந்த சிகிச்சை அளிக்குமாறு வழிநடத்துவீராக. அன்னை மரியே, நீர் எங்கள் அன்பு தாயே, விபத்துக்குள்ளானவர்களை கருணையுடன் அரவணைத்து அவர்களது வேதனை குறையச் செய்யுமாக. அவர்கள் உயிருடன் மீண்டு வாழ்வில் ஒரு புதிய ஒளியை காண நீர் துணை புரியுமாக. அவர்கள் மனதில் பயமகற்றி தைரியத்தையும் ஆறுதலையும் அருளுமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய ஆவியே, நீர் ஆறுதலின் ஆவி. தந்தை, தாய், குடும்பத்தாரும் இவர்களோடு பிணைந்திருப்பதை அறிகிறோம். அவர்களின் குடும்பங்களுக்கும் உறவினர்களுக்கும் மனதிற்கு ஆறுதல் அளிக்குமாக. அவர்கள் ஏற்ற தாழ்வுகளை சமாளிக்க உங்கள் துணை எப்போதும் இருப்பதாக. கர்த்தர் உம்மை காக்கிறார், அவர் உம்மோடு இருப்பார், உமது வலது பக்கமாக இருக்கிறார். உமது திருவருளால் ஆண்டவரே, இந்த விபத்துக்குள்ளான சகோதரர்கள் விரைவாக குணமடைந்து அவர்களுடைய வாழ்க்கையை மீண்டும் தொடர அருள் கூறுவீராக. இந்த பிரார்த்தனையை உம்மிடம் ஒப்பு கொடுத்து செலுத்துகின்றோம். ஆமேன்.